ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச சிக்கன் சுக்கா வீட்டிலையே எவ்வளோ ஈஸியாக செய்யலான்னு பார்ப்போமா? இதுக்கு ஒரு டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, சிறிது கருவேப்பிலை. இது அவ்வளவு நல்லா வறுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி சின்ன துண்டு, ஆறு பல் பூண்டு, ஆறு வெங்காயம், இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அரைச்சி வச்ச மசாலா வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது காஞ்ச உடனே கொஞ்சமாக பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கி எடுத்துடலாம். இது கூட இப்போ ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. அப்போ தான் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து போட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட அந்த பவுடர் அரைச்சி வச்சுருக்கோமா, அதையும் சேர்த்து போட்டுடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சிக்கன் ஊற வச்சுருந்தோமா அதையும் சேர்த்து போட்டு நல்லா அந்த மசாலா எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டு கொதிக்க விட்டுருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. டென் டு டுவெல் மினிட்ஸ் நல்லா குக் ஆயிரும். பார்த்திங்களா, நல்லா வத்திருச்சு. சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி. இது நம்ம டிஃபனுக்கும் சாப்பிடலாம், சாப்பாட்டுக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.